ஹலோ ஹால். அட என்னங்க, இந்த சீசனில் இந்த சட்னி செய்யலைன்னா எப்படி? வைரலாக போயிட்டுருக்க மேங்கோ சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி கொஞ்சமாக பேனில் ஆயில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ புளிப்பான மாங்காய் ஒரு ரெண்டு பீஸ் எடுத்திருக்கேன், அதையுமே வச்சுக்கிறேன். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது தக்காளியில் இருக்கிற ஸ்கின்னை மட்டும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. வேக வச்ச மாங்காவையும் தோலை நீக்கிட்டு அந்த பல்ப்பு மட்டும் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய், பூண்டு இதெல்லாமே சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஆனியன் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துட்டு உப்பு சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா செம்மையாக இருக்குங்க. ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவீங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். புளிப்பு, காரம் எல்லாமே டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.